உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமுக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், pooram நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், அது மட்டும் இல்லாமல் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே மற்றவங்க மேலே நிறைய கருணை உள்ளம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். மற்றவங்களுக்காக உதவக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். நல்ல நிர்வாகத்திறன் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அந்த நிர்வாகத்திறன் இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர்கிட்ட ஒரு தப்பான ஒரு பெயர் வாங்குறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கடுமையாக இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நல்ல நிர்வாகம் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான், 6ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன், 7ஆம் இடத்துல சூரியன், சனி, 8ஆம் இடத்துல ராகு பகவான், 9ஆம் இடத்துல குரு பகவான். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, முதல்ல உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குறார். கடந்த காலகட்டத்தில் நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. வேலையில் நிறைய தொந்தரவுகள், வேலையில் நிறைய அடக்குமுறைகள். நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் ஏதாவது சொன்னீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. ஒரு 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை. அதே மாதிரி நீங்கள் என்ன தான் நிர்வாகம் பண்ணால் கூட உங்கள் நிர்வாகத்தில் இருக்கவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் நிறைய இடத்துல தோக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஒரு விஷயத்த சொன்ன டேட்டில் உங்களால் முடிச்சு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய சிம்மராசி அன்பர்கள் வேலையில் சந்திச்சிங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு புதிய தெளிர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த மாதத்தில் ஒரு நல்ல பார்வையாக இருக்குது. வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அதனால் இந்த மாதம் அவருடைய பார்வைகளை நீங்கள் எடுத்ததெல்லாம் சாதிச்சு முடிக்க போகிறீங்க. நீங்கள் கொடுத்த வேலையை நல்லா பண்ண போகிறீங்க. உங்களுக்கு எல்லாரும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போது. அதனால் வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல அங்கீகாரம், நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் நீங்கள் வேலை மாற்றம் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. நல்ல இடத்துல போய் வேலைக்கு போவீங்க, எந்த தொந்தரவும் வராது. அதே போல் இந்த மாதம் தொழில் செய்யக்கூடியவர்கள் அழகாக நிறைய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய மாதம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 6ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே போல் சூரியன் உங்கள் ராசியாதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய லாபங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் மூலயமாக நிறைய லாபங்கள் வரும். பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் மூலயமாக நிறைய லாபங்கள் வரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பதற்கு பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசியிலேயே ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் குருவோட சேர்ந்து இருக்கும்போது தொழிலில் நிறைய கடன் தொந்தரவுகளை சந்திச்சிருப்பீங்க, நிறைய அவமானங்கள் சந்திச்சிருப்பீங்க, கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். உங்களுக்கு நிறைய பேர் பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த பணம் எங்கேயும் வந்திருக்காது. நீங்கள் எங்கேயாவது ஒரு கடன் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த கடனுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்கள் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய இந்த மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறைய போது, பண வரவுகள் நிறைய வரக்கூடிய மாதமாக இருக்குது. அப்போ பண வரவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முயற்சிகள் பண்ணலாம். தொழிலில் புதிய தொழில் தொடங்குதல், புதிய பிரான்ச் ஆரம்பிக்கிறது, புதுசாக ஏதாவது ஒரு வேலை செய்கிறது, புதுசாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறது, இதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த பிப்ரவரி மாதம். திருமணம் சார்ந்த வைபவங்கள் நடத்தி காட்டக்கூடிய ஒரு அமைப்பில் உங்கள் ராசியாதிபதி சூரியன் இருக்கார். அந்த 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாதம் இது. ஏன்னா மாதம் 15th மேலே சூரிய பகவான் அங்கே இருக்க போகிறார். அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப நேரம் கல்யாணம் ஆகாதவங்க, ஏன்னா இந்த ராசியில் இருக்கவங்க என்னென்னா ஒரு வேலையில் இருந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல உயர் பதவியில் போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கணும், பார்த்து பார்த்து நீங்கள் பையனை பொண்ணை ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. அதனாலே உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நிறைய திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. இந்த மாதம் அதிக முயற்சி பண்ணலாம். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிற மாதிரி இந்த மாதம் தையும் பிறந்துருச்சு, தை முடிஞ்சு அடுத்தது மாசி வரப்போகுது. அந்த மாசி மாதத்தில் நிறைய உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதம் திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறனால குடும்பத்தில் ஒரு சண்டைகள், சச்சரவு, ஒரு ஏதாவது தேவையில்லாத பேச்சுகள் மூலயமாக ஒரு கலகலப்பு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் இருக்க போது குடும்பத்தில் இருக்கவங்க பேச்சு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட அந்த பேச்சு தப்பான ஒரு அர்த்தத்துடன் மற்றவங்களுக்கு புரியும். அதனால் சண்டைகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் அதிகமாக அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஏன்னா குழந்தைக்கான காரகர் குரு பகவான், அவர் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துலேருந்து பார்க்குறாரு உங்கள் ராசியை. அப்போ குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள், தொல்லைகள் இருக்கவங்க, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க, ஏன்னா இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை வரும். அதே உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உயிரணுக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதனால் குழந்தை பேர் ஏதாவது டிலே ஆகிருக்கும், தடையாயிருக்கும், தாமதமாயிருக்கும். அதனாலேயே பார்த்திங்கன்னா நிறைய வருத்தங்களோட வாழ்ந்துட்டுருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பேருக்கான அதிக வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்குது. அதேமாதிரி இந்த சிம்மராசி என்பவர் நிறைய பேர் காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பிரேக்கப் எல்லாம் ஆகிருக்கும். அதில் வந்து ரொம்ப ஒரு வருத்தப்பட்டு ஒரு மன வேதனையுடன் வாழ்ந்துட்டுருப்பீங்க. என்னடா நம்மளுக்கு இப்படியாவது, நம்ம வந்து காதலை வீட்டில் சொன்னோம், கடைசியில் வீட்டில் ஒத்துக்கலையே, இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்கள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வீட்டில் எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டு உங்களுக்கு வீட்டு சம்மதத்துடன் திருமணம் நடப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களோட காதலில் வெற்றி அடைஞ்சு அது திருமணத்தில் முடியறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள மாதம் இந்த பிப்ரவரி மாதம். அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் நிறைய லாபங்கள் உண்டு. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள் நிறைய இருக்குது. வெளிநாடு முயற்சிகள் பண்ணலாம், வெளிநாடு படிக்க போகிறவங்க படிக்க போகலாம். அரசு சார்ந்த விஷயங்களில் இருக்கவங்க நிறைய நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. அதே போல் வெளிநாட்டில் ஒரு தொழில் பண்ணுறீங்க, வெளிநாட்டில் பணம் வரணும், வெளிநாடு சம்மந்தமான தொழில் பண்ணி அது மூலமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் அதற்கான ஆரம்ப வேலையை கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் 12ஆம் தேதி 13ஆம் தேதி. அந்த 12ஆம் தேதி 13ஆம் தேதி எந்த புதிய முயற்சிகள் செய்யாதீங்க. புதுசாக எந்த ஒரு செயலையும் தொடங்க வேண்டாம். உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாட்கள் 18ஆம் தேதி 19ஆம் தேதி பிப்ரவரி மாதம். அதுக்கப்புறம் வந்து 28 29ஆம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் நாட்களாக இருக்குது. அந்த நாட்களில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லாபங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நினச்சது முடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நீங்கள் இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான். செவ்வாய் அப்படின்னு சொன்னாவே முருகனை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். முருகனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நீங்கள் தொழிலில் அனைத்து விதமான வெற்றிகள் கிடைக்கும். வேலையில் தொந்தரவுகள் பண்ணவங்களாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகத்தை இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பாரு. குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்க முருகப்பெருமானை சஷ்டி அன்னைக்கு போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லா சுகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் ஏற்படுத்த போகிறாரு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாலும் திசாபதி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும் சார், தசாபதி விவரமுடன் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து ஜாதகம் கையில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கையிலையும் எழுதி கொடுக்குறோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு எக்ஸ்ட்ரா வரும். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.